vignesh shivan டைரக்ட் பண்ற LIC படத்தோட பூஜை இன்னைக்கு ரொம்பவே சிம்பிளா போட்டிருக்காங்க. அப்போ அவங்க எடுத்த போட்டோ தான் இப்போ வெளியாகி இருக்கு. காத்துவாக்கல ரெண்டு காதல் படத்துக்கு அப்புறம் டைரக்டர் vignesh shivan தல அஜித்தை வச்சு AK62 படத்தை டைரக்ட் பண்ணுவார்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அஜித்துக்கு விக்கி சொன்ன கதை திருப்தி அளிக்காதனால இந்த படத்துல இருந்து அவரை வெளியேற்றிட்டு டைரக்டர் மகிழ் திருமேனி டைரக்ஷன்ல அஜித் நடிக்கிறதா கன்ஃபார்ம் பண்ணாங்க லைக்கா. இதை தொடர்ந்து தன்னோட மனைவி நயன்தாரா ஸ்டார்ட் பண்ண கம்பெனிஸ்லையும் தயாரிப்பு கம்பெனில பிஸியா ஒர்க் பண்ணிட்டு வந்த விக்கி இப்போ டைரக்டர் அப்புறம் ஆக்டருமான பிரதீப் ரங்கநாதனை வச்சு டைரக்ட் பண்ண போற அடுத்த படத்தோட ஷூட்டிங்க்கு பூஜை போட்டிருக்காங்க. இந்த பூஜை இன்னைக்கு சென்னையில ரொம்பவே சிம்பிளா நடந்திருக்கு. இதுல தயாரிப்பாளர் லலித் குமார், director vignesh shivan, pradeep ranganathan, actress Krithi Shetty இந்த மாதிரி நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. இந்த படத்துல பிரதீப்க்கு அக்கா கேரக்டர்ல நடிக்க போற நயன்தாரா கலந்துக்கல. ஆல்ரெடி இந்த படத்தை பத்தி தகவல் வெளியாகி இருந்த நிலையில இன்னைக்கு படத்துக்கு பூஜை போட்டிருக்காங்க. கூடிய சீக்கிரத்துல மத்த அப்டேட் ரிலீஸ் ஆகணும் படத்தோட டீம் சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. லவ் டுடே படத்தோட வெற்றிக்கு அப்புறம் பிரதீப் நடிக்க போற இந்த படத்துக்கு LIC அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. லவ் டுடே மாதிரியே இந்த படமும் யங்ஸ்டர்ஸுக்கு ரொம்பவே பிடிக்கும். 2K கிட்ஸோட லவ் ஸ்டோரியா இந்த படம் உருவாக போகுதுன்னு சொல்லிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்துக்கு அனிருத் மியூசிக் பண்றாரு. ஸோ மக்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என் கூட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க.